Mayiladuthurai அருகே தரமற்ற முறையில் கட்டப்பட்ட அரசு வீடு இடிந்து விழுந்ததில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கேட்டு வி சி க கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த காளி கிராமத்தில் கடந்த மாதம் பணிகள் நடைபெற்று வந்த அரசு வீடு இடிந்து விழுந்ததில் சகானா என்ற சிறுமி கட்டட இடிபாட்டில் சிக்கி உயிரிழந்தார். இந்த நிலையில் தரமற்ற முறையில் கட்டப்பட்ட அரசு வீடு இடிந்து விழுந்ததில் பலியான சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும், காலை ஊராட்சியில் கட்டப்பட்டு வரும் அனைத்து அரசு வீடுகளையும் உயர்மட்ட குழு அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும், தரமற்ற முறையில் வீடு கட்டுவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட முன்னாள் செயலாளர் இளவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி பொய்கைக்குடி கிராமத்தில் அரசு வழங்கிய தரமற்ற வீட்டின் உள்புற சுவர் இடிந்து விழுந்ததில் சகானா என்ற சிறுமி உயிரிழந்திருக்கிறார். சகானாவினுடைய உயிரிழப்பிற்கு காரணமான தரமற்ற வீட்டின் கட்டுமான பணிகளை மேற்கொண்டவர்கள், அதை கண்காணிக்க தவறிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். சகானா குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் என்று போதாது, கூடுதலான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். காலி ஊராட்சி முழுவதும் வீடு வழங்கும் திட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிவதற்கு உயர்மட்ட குழுவினை அமைக்க வேண்டும். இந்த போராட்டத்திற்கு வருகின்ற இருபதாம் தேதிக்குள் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை வீரியமான போராட்டமாக கட்டமைப்போம் என்பதை அரசிற்கு தெரிவிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.